வணக்கம், welcome back to the channel. So இது வந்துட்டு அந்த செடி இருக்கு இல்லையா, ஸோ அது வெயிலுக்கு வந்து பெருசாக எந்த ஒரு இது இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மழை வந்து கண்டினியூஸாக இருக்கிறதுனால இதுலேயும் வந்து மொட்டுக்கள் வச்சுருக்கு. ஸோ பூக்கள் அங்கங்கே பூத்துருக்கு. ஸோ இந்த செடியை பொறுத்தளவில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த செடி ஃபுல்லாக இந்த மாதிரி பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். காயுமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெட் கலரில், அதாவது பழம் வந்து பழுத்தாதான் நம்மளால் கண்டே பிடிக்க முடியும், இது இங்கே வந்து பழம் இருக்குது காய் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அந்தளவுக்கு நல்லா அடர்த்தியாக நல்ல பூக்களோடு வரக்கூடிய ஒரு குட்டை ரகம் மரம் மாதிரி இது. நம்ம மாடி தோட்டத்தில் பேக்கில் வச்சு தொட்டியில் வச்சு வளர்க்கக்கூடியது தான். ரொம்ப சூப்பராக வளரும். ஸோ இப்போது நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் வரைக்கும் கொஞ்சம் அந்த க்ரோத் மட்டும் இருக்கும். 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த பூ வச்சு காய் வைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து இப்போ இந்த மழைக்கு வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்துட்டு நித்திய கல்யாணி இல்லை, ராமர் பான பூ இருக்கு இல்லையா, ஸோ அது இது வந்து கொடியாக போகிறதா நம்ம வந்து செடி மாதிரி கட் பண்ணி விட்டு வளர்த்திருக்கோம். இந்த மழைக்கு வந்து இதுவும் நல்லா ஃபுல்லாக தளிர் வச்சிருக்கு. எல்லா இடங்களையும் வந்து குட்டி குட்டியாக நிறைய தளிர் வச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த பிரான்ச்சஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ ஃபுல்லாக வந்து ஒரு நல்ல ஒரு கொடி மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு மரத்தோட பிரான்ச்சஸ் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து டைம் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 years வரைக்குமே ஆகும். நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்கும் போது தான் இந்த மாதிரியான உங்களுக்கு பிரான்ச்சஸ் வரும். ஸோ இந்த மாதிரி பிரான்ச்சஸ் வந்துச்சுன்னு வைங்களேன், இந்த செடி வந்து அவ்வளோ சீக்கிரம் சாகாது. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான மதர் பிளான்ட் மாதிரி நம்ம சொல்லலாம். நிறைய பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இங்கெல்லாம் தளிர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒன்ஸ் பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நிறைய பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும், தினம் தினம் பூக்கும். இது ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸும் கூட. நம்ம அப்பப்போ ட்ரிம் பண்ணி விடுவோம், அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான வாசம் வரக்கூடிய ஒரு செடியும் கூட இது. இங்கே பாருங்களேன், ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்கு. இப்போ இந்த மழைக்கு அது சூப்பராகவே வந்து தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இடத்துலையுமே வந்து ஃபுல்லாக கணுக்கள் வச்சு நிறையா தள தளன்னு இருக்குது. அது பார்க்குறக்கே குட்டி குட்டியான கிளைகள் வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ சிகப்பு முள்ளங்கியுமே வந்துட்டு நல்லாவே வந்து இலையெல்லாம் பெருத்துருச்சு. ஸோ இந்த டைமில் இதை மாற்றி வைக்கலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து மழை இருக்கிறதுனால பகல்லே மாற்றி வச்சுட்டு போயிடலாம். ஸோ இந்த இடம்தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த கிழங்கா மாறுறது. ஸோ அது உங்களுக்கு அது தொட்டாலே தெரியும், இந்த இடம் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாயிரும் இந்த இலைகள் எல்லாம். ஸோ இந்த டைமில் நம்ம மாற்றி வைக்கல அப்படின்னா இது வந்து கிழங்கு வந்து உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து லாஸ்ட் டைம். இப்போ விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இதை மாற்றி வைக்கிறது வேஸ்ட்டு தான். ரொம்ப டைம் நமக்கு ஜாஸ்தியாக எடுக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து இதை மாற்றி வச்சிருவோம். ஒரு 4 செடி இருக்குது.
இது வந்து அந்த டெய்லியா விதை நம்ம போட்டோம் இல்லையா, அது வளருமா என்னன்றது தெரில. விதை உள்ளே இருக்கா இல்லையான்னு கூட தெரில. ஸோ இந்த முள்ளங்கியை வச்சுருவோம் நம்ம. இது வந்து ஒரு 9க்கு 9 பேக் தான். இதில் வந்து ஒரு 3 செடிக்கிட்ட வைக்கலாம். அதாவது ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் குறைஞ்சது ஒரு 2 இன்ச் வந்து கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இப்போ இந்த செடி இங்கே இருக்கா, இங்கே. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கையளவு கேப் இருக்கு இல்லையா. ஏன் அப்படின்னா அந்த கிழங்கு வளரணும் இல்லையா, வளர்றதுக்கு வந்து அதுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி ஹைட் வந்து குறைஞ்சது ஒரு 3/4 அடிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதுலேயும் வந்துட்டு ஒரு கத்திரி நாற்று தான் போட்டோம். என்ன கத்திரின்னு மறந்துருச்சு. இதுலேயே எப்படி வச்சுருவோம். ஒரு இன்னும் 2 செடி கூட இதில் வைக்கலாம். ஸோ டைம் கிடைக்கும் போதே மாற்றி வச்சுருவோம். முடிஞ்ச அளவுக்கு கிளைமேட் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி, அதாவது ஈவினிங் டைமில் அந்த மாதிரி மாற்றி வைக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை மழை வருது அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னா அந்த டைமில் மாற்றி வைங்க. ஸோ மழை டைமில் மாற்றி வச்சோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பிடிச்சிரும் வேர். இது வந்து கட்டிங் நாற்றுகளுக்கு மட்டும் இல்லை, கட்டிங்களுக்குமே அப்படி தான். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.